Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 23வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. சாரி, நாளை நாள் வெள்ளிக்கிழமை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், இதில் என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் சந்திர தரிசனமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசன நாளில் நாம் பண்ண வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சந்திர தரிசனத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி சந்திர தரிசனம்னா என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். சந்திர தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு மூன்றாவதாக வரக்கூடிய நாளில் தெரியக்கூடிய ஒரு சிறப்பு. அமாவாசை வந்து வெள்ளிக்கிழமை ஆணி அமாவாசை வந்தது. வெள்ளிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாள் நாளை நாள் பிறையானது வானத்தில் தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த பிறையானது மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படும். இந்த மூன்றாம் பிறை வந்து எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான ஒரு பிறையாக கருதப்படுது. மேலும் இந்த பிறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. பிறையை கண்டாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல பேருடைய வாழ்க்கை விதி மாறும். ஸோ பிறையை பார்க்குறத பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் பிறையை பார்க்குறத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க. அதை விட இந்த பிறை தரிசனம் செய்யும்போது நாம் சில விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த பிறை தரிசனம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பிறையை பற்றி பார்த்துட்டோம். அதாவது இவ்வளோ நேரம் நாளை நாள் என்ன சிறப்பு பிறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பிறை தரிசனத்தில் செய்ய வேண்டிய அந்த விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது செல்வம் சேர மூன்றாம் பிறை தரிசனம் செய்யக்கூடிய முக்கியத்துவத்தை இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் என்ன சொல்கிறேங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. பொதுவாக அமாவாசை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நாம் மூன்றாம் பிறை நாள் என்று குறிப்பிடுகிறோம். இந்த நாள் அன்னைக்கு சந்திர தரிசனம் செய்வது அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது.
இந்த நாளில் சந்திர தரிசனத்தை காண்பதற்கு நமக்கு பெரு யோகம் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெரிய தரிசனத்தை பார்க்கறதுக்கு ஒரு யோகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேண்டும். அந்த யோகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பெரிய தரிசனத்தை பார்க்க முடியும். ஏன் பிறை தரிசனம் மூன்றாவது நாள் நாளை நாள் தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வானத்தில் தெரியும், ஆனால் வானம் மேகமூட்டத்தோடு இருக்கும்போது அது மறைஞ்சிரும். ஆனால் அது நம்ம கண்களுக்கு தெரியறது நமக்கு யோகம் மாதிரி ஒரு விஷயம். யோகமாக இருந்தால் மட்டும்தான் அது நம்ம கண்களுக்கே தெரியும். இல்லைனா அவ்வளோ சீக்கிரம் இந்த பிறையை வந்து நம்ம பார்க்க முடியாது. இருந்தாலும் நாம் நாளை நாள் பிறை தரிசனத்தில் கரெக்டாக செய்ய வேண்டிய சில சூட்சம விஷயங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சு கண்டிப்பாக அதை வந்து நாம் பண்ணணும். வாங்க அதை எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் பிறை பார்த்தவாறு நாம் எது வேண்டுமோ அது நமக்கு அப்படியே நடக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அப்படியான நாளை நாளில் நம்மளுடைய செல்வ வளர்ச்சி பெருக்க கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்வம் பெருக மூன்றாம் பிறை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது ஜோதிடர்களே சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளைய ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. சந்திரனுடைய இந்த பிறை தரிசனமானது சந்திரனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்திருப்பது அதைவிட விசேஷமானதாக கருதப்படுது. அதே போல் நாளை ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. சிவபெருமான் தலையில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை நிலவு தான் மூன்றாம் பிறை தரிசனத்தின் பிறை நிலவு என்று குறிப்பிடப்படுது. அப்படியான இந்த நாளில் நாளை நாள் சந்திரனை நினைத்து எளிமையான இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். இந்த வழிபாட்டை மாலை 6:30 மணிக்கு மேலே செய்யணும். அதாவது மாலை 6:30 மணிக்கு மேல் 7:15 மணிக்குள்ளாக நான் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். இதற்கு பூஜை அறையில் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஒரு கண்ணாடி. முகம் பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடியை பூஜை அறையில் எடுத்து வைத்து விடுங்க. கண்ணாடிக்கு வெறும் விபூதியால் 3 பட்டை போடுங்க. அதாவது நல்லா முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்ட அந்த கண்ணாடியை தொடச்சி அந்த கண்ணாடியில் வந்து நடுப்பகுதி இருக்கும்ல, அந்த நடுப்பகுதியில் விபூதியில் 3 பட்டையை வந்து போட்டுக்கணும். 3 பட்டையை போட்டதுக்கு பின்னாடி நடுவில் மஞ்சள் மட்டும் ஒரு பொட்டு வைத்து விடணும். ஸோ இந்த மாதிரி கண்ணாடியை ரெடி பண்ணி அதை பூஜை அறையில் வைக்கணும். இந்த ரெடி பண்ண கண்ணாடிக்கு முன்பு ஒரு பெரிய தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விட்டுருங்க. அந்த தீபமானது நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம், எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, தீபம் ஏற்றிருங்க.
தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி வெள்ளை நிற பூக்களால் கண்ணாடிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது வெள்ளை நிறத்தில் மல்லிப்பூ இந்த மாதிரி பூவெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் எந்த பூ கிடைக்குதோ அந்த பூக்கள் கொண்டு கண்ணாடிக்கு அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் பச்சரிசி வீட்டில் இருந்ததுன்னா பச்சரிசி கொண்டு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்யக்கூடிய வேளையில் உங்களுடைய செல்வ வளம், பணப்பிரச்சனை மற்றும் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அர்ச்சனை வந்து செய்யணும். அத்தோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை வந்து செய்யணும். மந்திரம் என்னங்கிறத தெளிவாக இப்போ நோட் பண்ணிக்கோங்க. மந்திரத்தை தெளிவாக நோட் பண்ணி அந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லுங்கள். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம. இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி இந்த மந்திரத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும்போது தான் உங்களுக்கு அர்ச்சனை செய்த பலன் வந்து கிடைக்கும். இந்த மந்திரம் சிவனையும் சந்திரனையும் ஒன்றாக இணைத்து சொல்லக்கூடிய மந்திரம். அப்படியான இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்யணும். அதன் பிறகு நீங்கள் அர்ச்சனை பண்ண அரிசியோ அல்லது நீங்கள் அர்ச்சனை செய்த மலரையோ கையில் கொண்டு வீட்டிற்கு வெளியில் வந்து வானத்தில் தெரியக்கூடிய பிறையை வந்து தரிசனத்தை வந்து பார்க்க வேண்டும். அதாவது பிறை தரிசனத்தை பார்க்க வேண்டும். வசதி உள்ளவர்கள் அந்த நேரத்தில் கையில் வெள்ளி, தங்கம் போன்றவற்றை வைத்து கொண்டு சந்திரனை பார்த்து வணங்கினால் நல்லது. அது முடியாதவங்க 5 ரூபாய் நாணயத்தை கையில் வைத்து கொள்ளுங்க. இது செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். அதாவது நீங்கள் வெளியில் வந்து வானத்தில் பிறை தரிசனம் பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் வசதியாக இருந்தீங்கன்னா தங்க வெள்ளி போன்றவற்றை கையில் வைத்து தரிசனம் பண்ணலாம். இல்லை வசதி கம்மியாக இருக்கிறவங்க 5 ரூபாய் நாணயம் இருந்ததுன்னா அதை வைத்து தரிசனம் பண்ணலாம். இதில் ரெண்டில் எது பண்ணாலும் உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். வெளியில் வந்து சந்திரனை பார்க்கும்போது அந்த சந்திர மந்திரம் நான் முதல்ல ஒன்று சொன்னல, அதையே வந்து திரும்ப 11 முறை சொல்லுங்கள். அதாவது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். அதன் பிறகு வீட்டுக்கு உள்ளே வந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்து விடுங்க. இந்த வழிபாடு உங்களுடைய செல்வ நிலையை பல மடங்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தரிசனத்துக்குள்ளே உயர்த்தும். அது மட்டுமின்றி சந்திர பகவான் மனோகாரகன் என்று சொல்வாங்க. அவருடைய தரிசனமான நாளைய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை காணும்போது நம்மளுடைய மனமும் ஒரு நிலைப்பட்டு தெளிவடையும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வழிபாட்டு முறையை நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை வந்து பெறுங்க. ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க.
இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே வாழ்க்கை வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லாருடைய கனவு. அந்த கனவு நனவாகிறதுக்கு இது போல் ஒரு பரிகாரங்கள் வந்து நாம் செய்கிறதுல தப்பே இல்லை. என்ன பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பிறை தரிசனத்தை பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் பிறை தரிசனம் பண்ணி பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.